சரிகமப சீனியர் சீசன் 5ஓட கிராண்ட் ஃபினாலே இப்போ நடந்து முடிஞ்சிருக்குது. இதில் சுசாந்திகா அவங்க டைட்டிலில் வின் பண்ணியிருக்காங்க. சுசாந்திகா அவங்களுடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதையும் அவங்களுடைய பர்சனல் லைஃபை பற்றியும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாசம் தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். சுசாந்திகா அவங்க கோயம்புத்தூரில் தாங்க பிறந்திருக்காங்க. இவங்களுடைய சொந்த ஊரே கோயம்புத்தூர் தாங்க. ஆனால் இப்போ அவங்க அம்மா அப்பாவோட போயிட்டு ஆஸ்திரேலியாவில் செட்டில் இருக்காங்க. இவங்க 2007ஆம் ஆண்டு தாங்க பிறந்திருக்காங்க. சுசாந்திகா அவங்க இந்த அளவுக்கு நல்லா பாடுறதுக்கு முக்கிய காரணம் அவங்களுடைய அம்மா அப்பா தாங்க. அவங்க அம்மா அப்பாவுடைய சப்போர்ட்னால தான் இவங்க இந்த அளவுக்கு பாடுறாங்க. சுசாந்திகா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பாடகியவனோடு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காங்க. அதனால் முறைப்படி கர்நாடக இசை கற்றுக்கிட்டு இருக்காங்க. சுசாந்திகா அவங்க சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. பல பாடல்களை பாடி இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க சரிகமப சீசன் 5ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டு பாட்டு பாடினாங்க. இவங்க பாடின பாடல்கள்லாம் ரசிகர்களுக்கும் பிடிச்சிருந்துச்சி. டிக்கெட் ஃபினாலேக்கு ஃபஸ்ட் ஆளாக சுசாந்திகா அவங்க தாங்க செலக்ட் ஆனாங்க. அப்போவே நம்ம எல்லாருக்குமே தெரியும் சுசாந்திகா அவங்க தான் டைட்டிலை வின் பண்ணுவாங்கண்டு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி இப்போ சரிகமப சீனியர் சீசன் 5ல சுசாந்திகா அவங்க தான் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடு பரிசாக வழங்கப்பட்டிருக்குது. சுசாந்திகா அவங்க சரிகமப சீனியர் சீசன் 5க்கான ஆடிஷனில் கலந்துக்கிட்டு பாடியிருக்காங்க. இவங்க பாடினதை பார்த்தா டி ராஜேந்திர அவர்கள் நீ தான் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னர் அப்படின்னு சொன்னாராம். அவர் சொன்ன மாதிரியே இப்போ சுசாந்திகா அவங்க தாங்க டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டி ராஜேந்திர அவர்கள் நீ ஃபியூச்சரில் பெரிய பிளேபேக் சிங்கராக வருவார்னு சொன்னாராம். அதே மாதிரி சுசாந்திகா அவங்க ஃப்யூச்சரில் நல்லா பிளேபேக் சிங்கராக வரணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுசாந்திகா அவங்க தான் இந்த சரிகமப சீனியர் சீசன் 5ல டைட்டில் வின்னர் அப்படின்னு அறிவிச்சதுமே சுசாந்திகா அவங்க ஸ்டேஜில் ரொம்பவே எமோஷ்னலாக பேசினாங்க. அவங்க பேசும்போது, இந்த பயணம் நம்ப முடியாத ஒன்று, இந்த வெற்றியை நான் இன்னும் உள்வாங்கி பார்க்கிறேன். சரிகமப வெற்றியாளரானது உண்மையிலேயே ஒரு கனவு தான். ஜீ தமிழ் நடுவர்கள் மற்றும் எனக்கு பயிற்சி அளித்த அனைவருக்கும் நான் ரொம்பவே நன்றி கடன்பட்டிருக்கேன். இந்த அனுபவம் என்னை ஒரு பாடகர் மட்டுமில்லை, ஒரு கலைஞராகவும் வளர்த்திருக்குது. எனக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நான் தொடர்ந்து பெருமை சேர்ப்பேன் என நம்புகிறேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலாக சுசாந்திகா அவங்க ஸ்டேஜில் பேசியிருந்தாங்க. சுசாந்திகா அவங்க சொன்ன மாதிரியே எதிர்காலத்தில் மிகப்பெரிய பின்னணி பாடகர் வரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு நீங்கள் சுசாந்திகா அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.